உண்ணும் உணவு உமிழ்நீருடன் அரைக்கப்பட்டு உணவுகுடலுக்குள் செலுத்தப்படுகின்றது. அங்கே உண்ணப்பட்ட உணவு ஏற்கனவே உணவுடன் கலந்து வரும் உமிழ்நீருடன் சேர்ந்து செரிமானமாவதற்காக செரிமான திரவங்கள், அமிலங்கள் இருக்கும். நாம் உண்ணும் சமயமோ அல்லது உணவு உண்டு முடித்த உடனேயோ நீரை அதிகமாக குடித்தால் செமிப்பதற்கு தேவையான அமிலங்கள் நீர்த்துவிடும். அதனால் செரிமானக் குறைவுகள் ஏற்படும். அதனால் தான் உணவுடனோ அல்லது உணவு உண்டு முடித்த உடனேயே அதிகளவு நீரை குடிக்க வேண்டாம் என்கின்றார்கள். அவ்வாறு அதிகளவு நீரை குடித்தால் தொப்பை விழும் அபாயமும் உண்டு. தொப்பை வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் ஒவ்வொரு முறை உணவு உண்டு முடித்தவுடன் நீரை அருந்தி ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். மேலும் இருவேளை உணவு உண்டவுடன் குளிர்பானம் அருந்தினால் இன்னும் விரைவில் தொப்பை கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் பசி எடுத்து அதிக நேரமாகியும் உணவருந்தாவிட்டால் உணவை செமிக்க தயாராகவிருக்கும் அமிலங்கள் உணவு குடல்களையும் அதன் பாதைகளையும் பாதிப்பது தான் நெஞ்செரிச்சல், அல்சர் போன்றவை. அதனால் உணவை அதனதன் நேரத்தில் சாப்பிடுங்கள். சிறிதளவு நீர் உணவுக்கு முன்னும் உணவுக்கு பின்னும் எடுத்துக்கொள்ளுங்கள். உணவுக்கு பின்னர் குளிர்பானங்கள் தவிருங்கள்.